சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர், ஏன்னா அவர் மாவட்ட தலைவர் பொறுப்பேற்று பெரிய சவாலோட இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்காரு. அவருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு அவருடன் ஒத்துழைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஐயா காசிராஜன் அவர்களுக்கும் இத்தருணத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு இன்னையோட கூட்டத்தோட அஜெண்டா வந்து திருக்கோயில்களை காப்போம். இது வந்து மாநில செயற்குழு கூட்டமோ இல்லை நிர்வாகிகள் கூட்டமோ கிடையாது. முத அதை பொறுப்புணர்ந்து மாநில தலைவரும் மற்றவங்களும் முதல் நடந்துக்கணும். ஏன்னா இது வந்து அது இன்டர்னல் இன்டர்னலாக அதுக்கு தான் செயற்குழு பொதுக்குழு நம்ம எல்லாமே இருக்கும். அதனால் அதை பொறுப்பு உணர்ந்து தலைமையேற்று நடக்கிறவங்க தான் தலைவர்களாக நம்ம தேசிய திருக்கோயில் தேவை. ஓப்பன் மீட்டிங்கில் ஒருத்தவங்களை பற்றி குறை சொல்கிறது, ஒருத்தவங்களை பற்றி நிறை சொல்கிறதுக்கு ஆன்மீகம் கிடையாது. அனைவரையும் தவறுகளை இருந்தாலும் அரவணைத்து கொண்டு செல்வதுதான் ஆன்மீகம். ஓகேவா? நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், எனக்கு வந்து நல்லவர்களை எனக்கு வேண்டாம், கெட்டவர்களும் திருடனும் அவன் அவங்க தான் எனக்கு வேணாம். ஏன்னா அவங்க தான் திருத்தப்படணும், அதுதான் ஆன்மீகம். ஏன்னா நல்லவன் எனக்கு வேண்டாம், ஏன்னா நல்லவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். என்ன இன்னைக்கு ஒன்று ஒன்று ஒரு பாதிக்கப்பட்டவன் தான் இன்னைக்கு பெரிய பெரிய சரித்திரம் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க, இப்போ பேக்ரவுண்ட் பாருங்க, இன்னைக்கு ஒன்று உருவாக்குன்னா அவங்க சரித்திரம். அதனால இது வந்து தயவுசெய்து ஒரு, ஏன்னா அவங்களாம் என்னோட வயசில் மூத்தவங்க, என்னால் என்னால் முடியல என்ன, அதனால தான் நான் இளைஞர்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இவங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து கற்பித்தல் பண்ணுறவங்களே இப்படி நம்ம நடந்துக்கிட்டா நான் என்ன சொல்கிறது, ஒன்றுமே சொல்ல. ஏன்னா நம்ம த தந்தை மகன் உறவு வந்து நம்ம வீட்டோட, நம்ம இப்போ பொது மேடைக்கு வந்துட்டோம். பொது மேடைக்கு வந்துட்டா அது பொது மேடை மாதிரி தான். ஒரு த என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள, நம்ம ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனைனா நம்ம பக்கத்துல போய் சொன்னால் அது குடும்பம் கிடையாது. நம்ம என்ன குடும்பம் கிடையாது. நம்ம திருக்கோயில் கூட்டமைப்பில் ஒரு குடும்பம், குடும்ப பிரச்சனையை குடும்பத்துக்குள்ளே தான் பேசி தீர்த்துக்கணும். அதில் வந்து இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு யாரும் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அது அவர் நினைக்கணும். தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பில் இருக்கணும்னா அவன் நினைக்கணும். அவன் அவன் அவனால் தான் இன்றைக்கி நான் இன்றைக்கி மேடையில் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நான் த தயவுசெய்து என்னை தலைவரும் அவங்க நம்ம காரைக்கால்லேருந்து நம்மளை வந்திருக்காங்க, அவங்க அவங்கள நான் வந்து மன்னிப்பு கேட்டுறேன் அவர் சார்பாக, தலைவர் சார்பாக. அதனால் இது போல் நிகழ்ச்சிகள் சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் நம்ம தலைவர் பார்த்து கொண்டு என்று கேட்டுக்கொண்டு திருக்கோயிலை காப்போம் நம்ம. ஏன்னா ஞானவேல் சரவண ஐயா நம்ம வந்து கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக நம்ம ஒரு அஞ்சு வருஷம் அறிக்கையிலையும் லீகல்லையும் நடத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து கடந்த அந்த கொரோனாக்கு அப்புறம் ஓரளவுக்கு நான் அண்ணன் காசிராஜன் வந்ததுக்கப்புறம் தான் தலைவர் தலைவர் அறிமுகப்படுத்தினார். அடுத்து நல்ல ஒரு பொதுச்செயலாளர் அறி அறிமுகப்படுத்தினார். அப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தங்களாக அப்புறம் வந்து தலைவர், அந்த தலைவர் தான் வந்து ஆணிவேர் எங்களுக்கு. அதையும் நான் இப்போ சொல்கிறேன், அவர் தான் எங்களுக்கு ஆணிவேர், ஓகேவா? அவர் தான் வந்து இதை வந்து அரவணைக்கணும். இந்த குடும்பத்தோட தலைவர் அவர். தலைவருக்கு தான் பொறுப்பு அதிகம். அவர் என்ன இதில் மன குடும்பம் இருக்குது, அவர் மன குடும்பம் இருக்குது, நான் காரணமாக தான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட. நம்ம எடுத்துக்கிட்டது திருக்கோயில் கூட்டமைப்போட லோகமே முதல் கூட்டம் வந்து, ஏன்னா இது மாவட்டம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நகர நகரத்துலையும் கொண்டு போகிறோம். திருக்கோயில்களை காப்போம் என்ற முழக்கத்தை வந்து நம்ம தஞ்சையில் தான் நம்ம வந்து முத முத கூட்டத்தை வச்சு நடத்துகிறோம். அதனால் திருக்கோயிலை காக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ கண்டிப்பாக தேவை. அதுக்கு தான் நாங்கள் வந்து ஐயா நம்ம தேசிய தலைவர் வந்து அறிமுகப்படுத்திய ஐயா ஞானவேல் சரவணன் ஐயாவை நம்ம அணக்கரையிலேருந்து இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்ருக்கோம். எதுக்குன்னா நம்ம தஞ்சை மாவட்டத்தில் பல கோயில்கள் என்ன பல கோயில்கள் வந்து நிதி ஒதுக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு ஒரு கோடி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் புனரமைப்பு பண்ணி ஆரம்பிக்கலை. ஐயா ஐயா ஞான சரவணன் ஐயா வந்து இது வரைக்கும் முந்நூறு கோயிலுக்கு மேலே வந்து புனரமைப்பு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அவரை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அடுத்து நம்ம பல கோயிலை கைகாட்டி அடுத்து அடுத்து நம்ம வளர்ச்சியை நோக்கி பேசுறதா என்ன என்னது உப்பு குறையில, சட்னி இல்லை, உப்பு இல்லை, சாம்பாரில் உப்பு இல்லை, இப்படி நம்மளே நம்மளை கெடுத்துக்கிறது நல்லதா? ஏன்னா ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் உள்ளு கொண்டு வர்றது கஷ்ட கஷ்டமாக இருக்குது. அது நம்ம தான் அரவணைச்சு எல்லாத்தையும் கொண்டு போகணும். அதனால இந்த கூட்டத்துக்கு கூட்டத்திற்கு வந்திருக்க அனைத்திற்கு, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஏன்னா என்றைக்கும் கூட்டம் வந்து நிரம்பி இருக்கும். நே நேற்று பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்தாங்க. நாகப்பட்டினத்தில் நல்லா செயல்பட்டு இருக்காரு ஐயா. சொன்னார், குறிப்பிட்ட ஜாதியெல்லாம் எல்லாம் யாரையும் நான் பொறுப்புலாம் போடலை. என்ன குறிப்பிட்ட ஜாதியை நான் வந்து பொறுப்புலாம் எல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம அனைத்து ஜாதியும் நான் பட்டியல் வேணால் நாளைக்கு இப்போ வெள்ளை அறிக்கை வேணால் விட தயாராக இருக்கேன். நம்ம மேலே என்ன ஜாதியில் இருக்காங்க, அடுத்தடுத்த என்ன ஜாதி இருக்காங்க, வெள்ளை அறிக்கை என்ன கொடுக்குறேன் வேணா வேணா நீங்கள் வாங்கிக்கிங்க. ஆனால் எல்லா தரப்பட்ட சாதியினும் நம்ம அமைப்பில் இருக்காங்க. எல்லாம் நம்ம மனிதனால் மட்டும்தான் நம்ம மனுஷன், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வந்து ஜாதி மதம் அப்பாற்பட்டு தான் நம்ம தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால சில ஆதங்கள் இருந்தாலும் அதை நம் நாலு செவத்துக்குள்ளே தீர்த்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஏன்னா அந்த தலைவர் வந்து பாவம் காலையில் மூன்றரை மணிக்கு வந்து புதுடெல்லியிலிருந்து, நம்ம இந்தியாவின் தலைநகரம் புதுடெல்லியிலிருந்து சென்னைக்கு ஒம்போதரைக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு மணிக்கு அங்கேயிருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பத்து இருபது நிமிஷத்தில் அநேகமாக வந்துடுவார். அவர் பேச்சை இருந்து, ஏன்னா அவரோட பேச்சு ஒன்று ஒன்று ஐடியாலஜி, ஏன்னா ஒன்று ஒன்று நம்ம கேட்க வேண்டியது. அவர் அன்னைக்கு திருச்சி கூட்டத்திலே சொன்னார், ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நான் பாதுகாப்பு வழங்குகின்றேன். எந்த தலைவன் சொல்லுவான் சொல்லுங்க?
இவர் சொல்கிறாரு, அவங்க சொல்கிறாங்களே நம்ம வந்து கடவுள் மறுப்பு கொள்கைகளுக்கு உறுப்பு நம்ம வந்து பொறுப்பு கொடுக்க வேணாம்னு. எல்லாம் முன்னாடி தான் கடவுள் மறுப்பு, வீட்டுக்குள்ளே எல்லாமே சாமி தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து மறுப்பு கிடையாது. அவங்க அந்த கட்சியிலேயே வந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். எத்தனை கோயில்களுக்கு வந்து புனரமைப்பு பண்ணி, அதாவது ரெண்டாவது நம்ம அது எப்படி கணக்கு வழக்கெல்லாம் ரெண்டாவது, பட் தமிழ்நாட்டில் இப்போ அதிகமாக வந்து புனரமைப்பு செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செய்ய வேண்டியதை பாராட்டுங்க. நம்ம யாரையும் வந்து ஆன்மீகங்கிறது எல்லாத்தையும் திருத்துறது தான். தேவாசகம் நம்மளால் ஒன்று சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லியே ப கடைபிடிப்போம், இல்லை மகாத்மா காந்தி க இதை க கடைபிடிப்போம். கடைபிடித்து திருக்கோயிலை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா அன்னைக்கு லட்சம் பேர் கரூரில் கூடி நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. எதுக்கு கூடினாங்க, ஏன் இறந்து போனாலும் அவங்களுக்கே தெரியாது. இப்போதான் நமக்கு தேவை ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை எங்கேருந்து கொண்டு போக முடியும்? திருக்கோயில்களை ச சரி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நமக்கு ஆன்மீகத்தை முறையாக கொண்டு போக முடியும். ஏன்னா நம்ம இவ்வளோ பெரிய செலவு, பொருள் செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இதுக்கு. ஏன்னா மற்ற விதத்தில் வந்து கரெக்டாக ஒம்பது மணிக்கு ப்ரேயர்னா அப்படியே ஆயிரம் பேர் அப்போ அசம்பிள் ஆவாங்க. மதியானம் ஒன்றரை மணிக்கு தொழுணுன்னா கரெக்டாக அசம்பிள் ஆவாங்க. நம்மள மட்டும்தான் எந்த ஒற்று எதுவுமே கட்டுப்பாடற்று காட்டாறு போல் நம்ம இந்து மதம் அப்படி இருக்குது. இதை சரிப்படுத்த வந்துடுறவங்களுக்கு துணையாக இருந்து திருக்கோயிலை காப்பாற்றி காப்பாற்றி ஏன்னா ஐயா ஞானவேலை வந்திருக்காரு, நீங்கள் உங்கள் உங்கள் பகுதியில் உள்ள நல்ல பழைய கோயில்களை அறி சொல்லுங்கள், ப்ரப்போசல் கொடுங்க. அவர் அவங்க சொல்லி அதை புதுப்பிச்சு புனரமைக்க. ஆனால் இது அரசு உதவி தேவையில்லை, அரசு உதவி தேவையில்லை, இது பொதுமக்கள் உதவி வச்சே நம்ம செய்யலாம். அதுக்கு எடுத்துக்காட்டானவே ஐயா ஞானவேல் ராஜா தான். ஏன்னா முந்நூறு கோயில்கள் புனரமைச்சிருக்காரு தனி மனிதனாக இருந்துட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி ஆயிரம் பேர் இருக்காங்க, இருந்தாலும் முன்னாடி நிற்கிறது அவர் தான். இன்னும் அடுத்த நான் காலைல போய் பார்த்தேன், ஐயா தலைவர்கிட்ட சொன்னேன், ஐயா இது அவர் சீஃப் சீஃப் கெஸ்ட்டு, அவர் முன்ன முன்ன எங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் அவரை போய் நேராக பார்த்து ஒரு பத்திரிகை கொடுத்தா நல்லதுன்னு சொன்னேன். இல்லை இல்லை அவர் வேண்டாம், உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ண, இல்லையா நேராக பார்க்கணுன்னா. நாங்கள் நேராக போய் பார்த்து பார்த்து ஒரு பத்து நிமிஷம் தான் உரையாடல் பண்ண பிறகு அப்போ தான் அவர் யார், அவர் என்னன்னு எங்களுக்கு தெரிய வருது. ஸோ நம்ம இது வந்து திருக்கோயில் காப்பதற்கான கலந்தாய்வு கூட்டம். இந்த கூட்டத்தில் நாம் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றியுள்ள கோயில்களை ஒருவேளை விளக்கூட ஏற்ற முடியாமல் இருக்கப்பட்ட கோயில்களை கண்டறிந்து மாவட்ட தலைவருக்கோ நகர தலைவருக்கோ நீங்கள் தெரிவித்தால் முதல் சட்ட ரீதியாக அரசாங்கத்தை செய்ய வைப்போம். இல்லையா நம்மளே ஞானவேல் ஐயா இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து அந்த கோயிலை வந்து புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்ய ஏற்பாடு பண்ணுவோம். நம்ம அடுத்தவங்களை குற்றம் சாட்ட வேணாம், நம்ம என்ன செய்யும் அதை அதை சொல்லுவோம்.
நம்ம என்ன செய்ய போகிறோம் அதை மட்டும் தான் சொல்கிறது தான் அந்த கலந்தாய்வு கூட்டம். நம்ம அடுத்தவங்களை குற்றப்படுத்துறது, நீ சாமி நீ ஏன் சாமி கும்பிடலாம் வேண்டாம். நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளோட செயல்பாடு என்ன. ஏன்னா போன வாட்டி நம்ம செயற்குழு கூட்டத்திலே நம்ம அதை பற்றி எதுவுமே அடுத்த செயல் திட்டங்களை பற்றி பேசவே இல்லை. கூடி கலையிற கூட்டமாக தான் நம்ம இருக்கோம். கூடி முடிவெடுத்து செயல்படுற கூட்டமாக மாற வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.